பிரம்ம முகூர்த்த பூஜையோட பன்னெண்டாவது நாள் ரொம்பவும் நிறைவாக முடிஞ்சிருச்சுங்க. இன்றைக்கி வாசலில் உருளி வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்கேன். நேற்று தாங்க உருளி வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுலேயும் பூ போட்டு டெக்கரேட் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் உருளி டெக்கரேட் பண்ணுறது. அதனால அதையும் வாங்கிட்டு வந்து வச்சுட்டேங்க வீட்டுக்கு. இப்போது ரொம்பவும் திருப்தியாக இருக்கேன். அப்படியே வாசலில் ரெண்டு அகல் விளக்கு கம்ப்யூட்டர் சாமானை ஏற்றி ஊதுபத்தி ஏற்றி வச்சு சாமி கும்பிட்டுட்டேங்க. சாமி ரூம்லேயும் மல்லிப்பூவோடையும் ரோஸோடையும் வச்சு சுவாமிக்கு அலங்காரம் பண்ணியிருந்தேன். தீப தூப ஆராதனை எல்லாமே காட்டிட்டேங்க. கம்ப்யூட்டர் சாமானி, ஊதுபத்தி, தசாங்கம் எல்லாமே ஏற்றி வச்சுருக்கேன். நல்ல ஒரு வாசனை இருந்ததுங்க. நல்ல ஒரு தெய்வீக மனம் சொல்கிறது ரொம்ப நல்லா ஃபீல் பண்ணேன் நான். பிரம்ம முகூர்த்தத்துக்கு ஏற்றுற அஞ்சு அகல் விளக்கு ஏற்றி வச்சுருக்கேங்க. எப்பவும் போல் வீட்டில் ஏற்றுற மூணு விளக்கும் ஏற்றிருந்தேன். பால் வச்சு தாங்க சுவாமிக்கு இன்றைக்கி நிவேத்தியம் பண்ணியிருந்தேன். இப்போ நான் லைட்டை ஆஃப் பண்ணிடுறேங்க. லைட்டை ஆஃப் பண்ண பிறகு எங்கள் வீட்டு சுவாமி ரூம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், இந்த விளக்கு வெளிச்சத்துலேயே சுவாமி ரூம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக நிறைவாக இருந்ததுங்க. என்னுடைய பூஜை எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே எங்களுடைய பூஜை ரூமும் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.